அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதிருந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். முறையீடு என்ற தலைப்பில் பெருமான் எட்டாவது பாடலில் சாகா தலையறியேன், வேகா காலின் தரமறியேன், போகாத தண்ணீரை அறியேன், ஆகாய நிலையறியேன், மாகாய நிலையும் அறியேன், மெய்நெறி தன்னை ஓர் அணு அளவும் அறியேன், மா காதலுடைய பெரும் திருவாளர் வழுத்தும் மணிமன்றம் அடையும் வழியும் அறிவேனோ, ஏகாய உலகினிடை எங்கனம் நான் போவேன், யார் குறைப்பேன், என்ன செய்வேன், ஏதும் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கிறார். பெரும் திருவாளர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எல்லாம் வல்லவர், எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் அல்லாதவராய், பரமகாச சொரூபராய், அனாதியாய், பேரொளியாய், பெருஞ்சோதியாய் என்றும் நிலைத்தவராய் உள்ளார். அவருடைய பரிபூரண அனுபவம் பெற்று கண்டு கனிந்து கலந்து கூறுகிறார் நம் பெருமான் சிதம்பர ராமலிங்க சுவாமி எனும் அருட்பிரகாச வள்ளலார். மா காதல், காதல் என்றாலே அன்பு, விருப்பு. மா காதல் பேரன்பு யாரிடல் யாரிடத்தில் வைப்பது? அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்து அன்பும் எல்லா உயிர்களிடத்தும் பேரன்பு கொள்ள அது அருளாகிறது. அருள் என்பது அருட்பெருஞ்சோதி இறைவனின் தடையற்ற இயக்கமாகிய அனாதியாகிய காற்று. இது தனிப்பெரும் கருணையாக அருட்சக்தியாக உள்ளது. தயவு என்பது இறைவனின் அருள் என்பது இறைவனின் தயவு. ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவை கொண்டு இறைவனின் பெரிய தயவை பெற வேண்டும். ஜீவகாருண்யம் செய்ய செய்ய கல்லாய மனம் கரைய பக்தி உண்டு பண்ணும். அவ்வாறு பக்தி மனம் உருக உருக நாம் தினசரி செயல்பட அது ஒழுக்கமாகும். இந்த ஒழுக்கம் தவமாக மாறும். தயவுதான் தவத்தை வளர்க்கும். தவம் தயவை வளர்க்கும். தயவு நிறையும் போது தவம் வளர்ந்து இறை அனுபவம் கட்டும்.
இதனை பெருமான் ஜீவகாருண்யம் செய்ய செய்ய பக்தியாகி, பக்தி செய்ய செய்ய ஒழுக்கமாகி, ஒழுக்கம் தவமாகும் எனும் நான்கு நிலை கூறுவார். தயவு எவ்வாறு தவமாக மாறுகிறது? முன்பு தவம் ஔவையார் அகவலிலே மூலாதாரத்து மூண்டலு கண்ணனை காலால் எழுப்பி, அதாவது காட்டால் எழுப்பி கருத்து அறிவித்து ஆறு ஆதாரம் கடந்து நிராதாரம் சென்று முத்தி நிலை சித்தி நிலை பெற்றனர். இது எண்ணம். எண்ணம் என்பது நினைப்பு, நினைப்பு என்பது செயல், செயல் என்பது மனம், மனம் என்பது இடது, இடது என்பது காற்றின் இயக்கம். கட்டுப்பட்டால் மனம் வென்ற நிலை. இதனை மகரிஷி ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாருக்கு கூற்றை உதைக்கும் குறியாமே என்றார். மேலும் கடவுளார் பிறப்பனும் பேதமை நீங்க சிறப்பனும் செம்பொருள் காண்பது அறிவு என்றார். ஔவையார் நெற்றிக்கு நேரே நிறைந்த ஒளி காணின் முற்றும் அழியாத உடம்பு என்றார். வாலைச்சித்தர் உச்சிக்கு கீழே உண்ணாவுக்கு மேலே வைத்த விளக்கு எரியுதடி வாழைப்பெண்ணே என்றார். மகரிஷி புருவத்து இடைவெளி நெற்றிக்கு நடுவே உற்றுற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம் பற்றுக்கு பற்றாய் பரமன் இருப்பிடம் திரு சிற்றம்பலமென உற்று அறிந்து உணர்ந்தேன் என்றார். முன்பு கூறியது முன்பு கூறியதும் எல்லோரும் இந்த இடம்தான், புருவமத்தி தான். ஆனால் மன இயக்கத்தை கட்டுப்படுத்தி வென்றதால் முழுமையான பலன் அடையவில்லை. இறைவன் ஒளி ஒளியாய் ஆனாய் போற்றி என்பார். சர்க்குரு ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழாம் பாடலில் சைவம் முதலாக நாட்டும் பல சமயங்களெல்லாம் தனித்தனி காட்டும் தெய்வம் இது வந்து பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி என்பார். ஆக நாலு இடங்கள் குறிப்பிடுகிறார். முன்பு அறிவு விஞ்ஞானம் ரேடியோ தந்தி லேண்ட்லைன் போன் தான் செயல்பட்டது, எல்லோரும் பயன்படுத்தியது. அது காற்றின் இயக்கம். அப்போ அறிவு மகத்தில் காற்றின் இயக்கமாகிய மனம் வென்ற நிலை, அதாவது பராபர அறிவு பராபர உணர்வு. இதற்கு மேல் அவர்கள் செய்யவில்லை என அட்டகம் மூணாவது பாடல் உறுதி செய்கிறது. முன்பு தவத்தால் பெற்ற பலன் பூரணம் கிடையாது. காரணம் மூலாதார ஒளி மந்திரம் அடைந்த நிலை முத்தி. முத்தி என்பது முன்னூறு நிலை எனவும், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் எனவும், இந்நிலையை அடைந்தால் திரும்ப காலம் முடிந்தால் பிறந்து இங்கு அருள் என்கின்ற சாவியை பெற்று மேல் வீட்டை திறந்து பரிபூர்ண நிலையை அடையணும். அவர்கள் அந்நிலையை தவத்தால் அடையவில்லை என ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் பாடலில் பாரிடம் வானிடம் மற்றும் இடம் பற்றிய முத்தர்கள் சித்தர்கள் சேரிடமாமிது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி என சர்க்குரு கூறுகிறார். சரி, சர்க்குரு தவம் என்ன, எவ்வாறு பூரணமடைகிறது? அதாவது அறிவு விளங்கிய விஞ்ஞானம் தொலைக்காட்சி பெட்டி ஒளியும் ஒளியும் பார்க்கிறோம், கேட்கிறோம். முன்பு கேட்போம், பார்க்கவில்லை. ஆனால் இன்று கேட்கிறோம், பார்க்கிறோம். மேலும் கையால் தொட்டு பயன்படக்கூடிய கைபேசி இன்று கோடான கோடி தகவல் பெற வழி உள்ளது. தேவையான தகவல் அறிய அந்த தகவலை தகவலை செயலில் தட்டினால் வேண்டிய பயன் பெறலாம். விஞ்ஞானம் அறிவும் ஒளியும் ஒளியுமாக வளர்ந்துவிட்டது. மெய்ஞானம் ஒளியும் ஒளியும் அறிவில் விளக்குகிறார் சர்க்குரு. இதுதான் தவம். இப்போ அழி அதா அறிவு ஒளி விளங்கிய அறிவு விளங்கிய என்றால் ஒளி விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. மேற்படி ஜபம், தபம், விரதம், சரியை, கிரியை, யோகம், ஞானம் யாவுமே ஜீவகாருண்யமே பெரிய தவம். இந்த ஜீவகாருண்யம் இல்லாது செய்யப்படுகின்ற செயல்களெல்லாம் மாயஜால செயல்கள் என உறுதிபட கூறுகிறார். ஜீவகாருண்யம் செய்ய செய்ய தயவு மிக அவசியம். இது இல்லைன்னா கூடாது. தயவுதான் வளர்க்கும் தவத்தை. புறப்புறம் கண் ஒளிப்பொருள். தயவு பார்வையால் கண்ணொளி கூடும். புறம் மனம். உயிர் கருணையால் மனம் கரைகிறது, மன ஒளி கூடுகிறது. அகப்புறமாகிய புறப்புறமாகிய கண்ணும் புறமாகிய மனமும் தயவால் கரைய கரைய அகப்புறமாகிய ஜீவனில் உயிரில் வெறுப்பு வெறுப்பற்று பேதம் கடக்கும்போது மனமாகிய காற்றின் இயக்கம் தூய்மையடைகிறது. மனத்துக்கண் மாசு நீங்கி அகமாகிய ஆன்மா எல்லா உயிரும் தம்முயிர் போல் எண்ணி நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ச்சி ஏற்படுகிறது. இப்போது இறைவனின் பெருமையும் நமது சிறுமையும் எண்ணி அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பெற்ற அனுபவம் பெற்ற ராமலிங்க சுவாமியிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு உயிர்கருணை நாம் அறமீறாது ஈ என யாரிடம் கேளாது ஐயா அனுபவத்தால் கூற நாம் செயல்படும் கருவி செயல்பாட்டுக்கு உரியவர் என தன்னை மதியாது தலைவனை மதித்து தினசரி ஜீவகாருண்யம் செய்ய செய்ய இறைவன் எல்லா உயிரிலும் உள்ளான். எனவே எல்லா உயிருக்கும் தடையற்ற இயக்கமாகிய ஜீவகாருண்யம் நாம் செய்ய செய்ய இறைவனின் தடையற்ற இயக்கமாகிய தனி பெருங்கருணையால் தயவால் நாம் செய்த செயலுக்கு செயலின் சக்தி கூடுகிறது. பர உபகாரத்தால் உபகார சக்தி கூடி உயிரளிப்பால் கருணை கொண்டு உபகாரம் செய்ய செய்ய நம் உயிர் பொருள் ஒளிப்பொருள் அவன் அருளால் அவன் கூறியதை கேட்டு நாம் செயல்படுவதால் எவ்விதத்திலும் கட்டுப்படுத்த முடியாத உயிர் பொருள் கட்டுப்படுகிறது. போகும் தண்ணீர் தண்ணீரின் இயல்பு இரக்கம் பார்த்து ஓடி தேங்கும். அதுபோல நம் உயிர் கருணையால் இந்த போகும் தண்ணீர் போகா தண்ணீராக நம்முள் தேங்கி நம்மை வாழ வைக்கும் ஒளிப்பொருள் கூடும்.
போகும் தண்ணீர் கீழ்நிலை சுக்கிலம், அதாவது விதி போகக்கூடாது, விதி விலக்கு. குழந்தை குறித்த காலமன்றி மற்ற காலங்களில் கூடாது. மேல்நிலை சுக்கிலமாக மாற்றுவது அறிவு, உயிர்கருணை எனும் ஜீவகாருண்யம். வேகாக்காலின் தரமறியேன். கால் என்பது காற்று. சர்க்குரு மூச்சு பயிற்சி கண்பயிற்சி எது வேண்டாம் என மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி பாடாம் பாடலில் தெளிவாக கூறுகிறார். மேலும் இந்த மூச்சு காற்று சத்திய ஞான சபையை சுற்றி இருபத்தி ஒன்றாயிரத்தி அறநூறு இரட்டை வட இரும்புச் சங்கிலி போட்டுள்ளார். அது எப்படி அந்த இரும்புச் சங்கிலி துருபிடிக்காமல் இருக்கிறதோ அதுபோலும் நம் மனம் துருபிடிக்காமல் இருக்க வேண்டும். தினசரி நாம் பிறந்தது முதல் இறுதி வரை இந்த காற்றை ஜீவித்து உயிர் வாழ்கிறோம். இந்த காற்று ஆகிய மனம் நம் தேவை கருதி தினசரி எதையாவது எண்ணிக்கொண்டே உள்ளது. நம் தேவையாவும் என்று பூர்த்தியாகி நம் மனதில் வெறுப்பு வெறுப்பற்று பேதம் நீங்கி ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்களால் தயவும் மட்டுமே மனதில் நின்றால் எண்ணம் நிற்கும். அப்பொழுது வேகும் கால் தினசரி இடைவிடாது விடும் மூச்சு அடங்கும். மனம் அடங்கிய நிலையில் விடும் மூச்சு வேகாக்கால். போகா தண்ணீர். இந்த போகா தண்ணீர் மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட வேகின்ற காற்று வேகாதா காற்றாகி நாம் செய்த உயிர் கருணையால் நம்மை இன்னும் மேலேற்றும். சாகா தலையறியேன். சாகும் தலை சாகாத தலையாக நாம் செயலால் அமுதம் ஊறி உடலெல்லாம் பரவியதால் மாறிவிடும். அதாவது சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம். ஆக சாகா கலை, வேகாக்கால், போகா புனல் இம்மூன்றின் மூவெழுத்தை கூட்டினால் சாவே போய் விடும். அதாவது மரணமிலா பெருவாழ்வு அடைவோம். ஆகாய நிலையறியேன். அதாவது ஆகாயம் பஞ்சபூதம், மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். மண் கிடக்கும், நீர் ஓடும், நெருப்பு எரியும், காற்று வீசும், ஆகாயம் மறைந்து உள்ளது. அதுபோல் மா காய நிலையறியேன். இந்த உடம்பில் உள்ள காயம் என்பது உடம்பு. கால் நடக்கும், சுக்கிலப்பையில் உள்ள நீர் ஓடும், வயிறில் பசித்தீ பற்றி எரியும், கழுத்தில் உள்ள கண்டத்தில் காற்று சுவாசிக்கும், தலையில் உள்ளொளி மறைந்துள்ளது. மாறணும். மண் பிறப்பு, மண்ணில் பிறந்த நாம் பிறப்பு ஒன்றுதான், இறக்கக்கூடாது. நீர் மேல் நிலை சுக்கிலமாக மாறணும். நெருப்பு பசி நீக்கி பசி நீக்கி காற்று மனமடங்கி ஆகாயம் புருவமத்தில் அனுபவம் பெறணும். மெய்நெறி தனை ஓர் அணு அளவும் அறியேன். ஒரு ஆண் பிறப்பெடுத்தால், ஒரு ஆன்மா பிறப்பெடுத்தால் பிறவி பெருங்கடல் நீந்தணும். இந்த நீந்த இதுவரை முழுமையான வழியை யாரும் வழங்கவில்லை. ஆனால் இப்போது பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூ எழுபத்தி ஒன்று அன்று சர்க்குரு உண்மை பத்திரிகை வாயிலாக எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பூரண அருளை அவரவர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆனால் தயவுநெறி எனும் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருநெறி வாயிலாக அந்த அருளை பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன் எனவும் என்னை அடுத்த நீங்களும் பெற எவ்வித தடையும் இல்லை, அஞ்ச வேண்டாம், இது சத்தியம் என உறுதிபட கூறுகிறார். எனவே சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருநெறியை அறிந்து உணர்ந்து நாம் செயல்படணும். செயல்பட்டால் மணிமன்றம் அடைய எட்டும் இரண்டும் இயலும் முதற் படி என அட்டன் நின்று அருளியது படி செயல்பட்டால் எட்டும் இரண்டும் அறிந்து பட்டிமன்றம் எனும் மணிமன்றம் பதித்த மெய் தந்தையை நாம் அடையலாம். எட்டு எஞ்சான் உடலில் எட்டு எலும்பு மத்தியில் ஒளி வடிவாக ஆன்ம உள் ஒளியாக இறைவன் உள்ளான். இரண்டு, இந்த ஜீவன் நம் மனதின் செயல்பாட்டால் அந்த உள் ஒளியை நாம் அடைய வேண்டும். ஆக ஜீவகாருண்யம் செயல்பாட்டால் நெருங்கி வந்து எல்லா உதவியும் எல்லா நன்மையும் நமக்கு இறையருள் செய்து தரும். ஏகாகிய உலகினிடை ஒன்றாய உலகில் வாழும் மாந்தர்கள் பிறப்பது ஒரே ஆஸ்பத்திரி. இறந்த பின் என் இனத்திற்கு சுடுகாடு என பிரிவினை உண்டாக்கும் பேதம் வளராது. ஆன்மா எல்லாம் ஒன்று என்று ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடன் நம் தரத்திற்கு தக்கவாறு பிற உயிர்களின் துன்பமாகிய பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை இவற்றில் நம் தரத்திற்கு எவ்வாறு பிற உயிர்களுக்கு பிற உயிர்களின் துன்பத்தை கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் நாம் உதவி செய்ய செய்ய எல்லாம் செயல்கூடும் என இப்பாடலில் பெருமான் பதிவு செய்கிறார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமலாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.